விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு புத்தாண்டு பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். 2025வது வருடம் புதன்கிழமை அப்படிங்கிற பொன் நாள்ல பிறக்குது நமக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த நன்னாளில் நமக்கு இந்த இனிய புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. 2024ஆம் வருடத்துல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறத நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த 2025வது வருடத்திலாவது நமக்கு ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எந்த வகையில நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த 2025வது வருடத்துல முக்கியமான 3 கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. 12 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்காது. ஏன்னா மிகப்பெரிய கிரகங்களோட பெயர்ச்சி மூன்றும் ஒரே வருடத்துல நடக்குதுங்கிறதால மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் கும்பராசியில இருந்துட்டு வந்த சனி இனிமேல் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மே 14ஆம் தேதி குரு ரிஷபராசியில இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. மே 18ஆம் தேதி ராகு மீனத்துல இருந்தாரு, கேது கன்னியில இருந்தாரு. மே 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் போக போறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கும் தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். தனுசு ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்திருப்பாரு. தனுசு ராசிக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால கிடைச்சிருக்காது. இதுதான் உண்மை. சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி இருக்குது. மூன்றாம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி நான்காம் இடத்துக்கு போறார். அப்ப உடல் ரீதியான அலைச்சலும் நெருக்கடிகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள்லாம் காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய உழைப்பு எந்த அளவு இருக்கோ அந்த அளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது அவங்கவங்க தொழிலில் கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை, சோர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மாணவர்கள்லாம் படிப்புல மந்தமாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் இந்த ஆண்டு செட்டில் ஆகிறவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சொந்த பந்தவங்களோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மனஸ்தாபம் மட்டும்தான் வரும் இந்த வருடத்தில். சனி பகவானோட மூன்றாம் பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்குது. ஆறாம் இடத்தை ஒரு பாவகிரகம் பார்த்தாலோ இல்லை பாவகிரகம் இருந்தாலோ நல்லது தான் உங்களுக்கு.
ஆறாம் இடத்து பார்வையால் கடன், நோய், பகை, எதிரி இதெல்லாமே குறையும். தீராத கடன்கள், தீராத வழக்குகள் நிலுவையில் இருந்துச்சுன்னா தீரும். பல்வேறு கடன் வாங்கி ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் கடன் அடைக்க முடியல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பாரு இந்த சனி பகவான். உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாமே குறைய போகுது. உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாரும் இந்த 2025வது வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி இதெல்லாமே கிடைக்க போகுது. அதே மாதிரி தொழிலில் தொடங்கி இருப்பீங்க, ஆனால் அதற்குண்டான முதலீடு இல்லாமல் அப்படியே தோய்வு நிலையில் இருக்கும். அந்த தோய்வு நிலை அப்படிங்கிறது மாறும். உங்களுடைய தொழிலை சுறுசுறுப்பாக நடத்துறதுக்கு லோனுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா இந்த ஆண்டு கிடைக்கும். இல்லை உங்களுடைய பெற்றோர்களே நம்ம புள்ள கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி ஒரு பூர்வீக சொத்தை விற்றுட்டோ இல்லை உங்களுக்குரிய பங்கோ வந்து சேரும். அதன் மூலியமாக உங்களுடைய தொழிலை நடத்துவீங்க. போட்டித் தேர்வு எழுதி எழுதி தோத்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. சனி அந்த வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனையை கொடுத்தாலும் பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து மீண்டு வருவீங்க நீங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். சனி பகவான் 7ஆம் வீட்டில இருந்து 10ஆம் பார்வையை பார்க்குறாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில்ஸ்தானம். ஏற்கனவே உங்களுடைய தொழில் முடங்கி இருந்துச்சு அப்படின்னா அதில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ரெஸ்ட் எடுக்கணுங்கிற நினப்பை மட்டும் தவிர்த்துக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுடைய நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓய்வு எடுக்கக்கூட நேரம் இல்லாத அளவு உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ தான் சனி பகவானால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. உங்களுடைய ஓட்டம், உங்களுடைய உழைப்பு எல்லாமே தொழிலை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சனி பகவானோட 10ஆம் பார்வை ராசிக்கு மேலேயே விழுது. அதனால உங்களுடைய உடம்புல பிரச்சனை அப்படிங்கிறது வரும். மனசோர்வு, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியிலலாம் உடனடியாக வெற்றி அப்படிங்கிறதே கிடைக்காது. சிறிது சிறிது நீங்கள் முயற்சி செய்தாதான் கடைசி நேரத்தில் தான் காரியம் அப்படிங்கிறது கைகூடி வரும். ஆனால் உங்களுடைய முயற்சியை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் தடை செய்யவே கூடாது. நான் முயற்சி செய்துக்கிட்டே இருக்கேன், கிடைக்கல, ஆமாம் போ அப்படிங்கிற நினப்பை மட்டும் விட்டொழிச்சுடணும். குருவின் பார்வையும் உங்கள் ராசியில் விழுவதால் இந்த குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் தான் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். சோம்பேறித்தனம், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, மனதைரியம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு இது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது. குரு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. 7ஆம் இடத்துல குருவின் பார்வை இருக்குது அப்படிங்கிறதால ரொம்ப நாளாக நீங்கள் ஒருத்தரை சந்திக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதை தட்டி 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 போய்கிட்டே இருக்கும். அவர் ஒரு விஐபியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அந்த அவங்கள சந்திக்கக்கூடிய நிகழ்வு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கிடைக்க போகுது. ஆனால் அவர்களை சந்தித்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அவர்களால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும், கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும் பேசுனாலே பிரச்சனை வருது, ஏண்டாப்பா பேசுகிறோம் அப்படிங்கிற அளவு உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு அந்த நிலைமையில இருக்கும். இனிமேல் அந்த நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மாறும், கொஞ்சம் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. குருவின் பார்வை 11ஆம் இடத்துல விழுது. முன்னோர்களாலும் நண்பர்களாலும் இதுவரைக்கும் நடக்காத இருந்த விஷயங்கள் இனிமேல் நடக்கும். அது முன்னோர்களாக சொத்தாக இருந்தாலும் சரி, இல்லை பாகப்பிரிவினை மூலம் வரக்கூடிய சொத்தாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று உங்களுக்கு நல்ல வழியில் நடக்கும். நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் இது எல்லாமே நிறைவேற போகுது. என்ன முயற்சி எடுத்தாலும் இதுவரைக்கும் பலன் அப்படிங்கிறது இருந்திருக்காது. ஆனால் இனிமேல் சின்ன சின்ன முயற்சி எடுத்தால் கூட உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறதே கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்குள்ளேயே விழுது, 7ஆம் இடத்து பார்வை. அதனால் மனசஞ்சலம், சோம்பேறித்தனம் இது எல்லாமே குறையும். அவர்களுக்கு அப்படின்னு நேரமே ஒதுக்க மாட்டாங்க. மற்றவர்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவங்க அவங்களுக்கு அப்படின்னு எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு தலை சீவி பொட்டு வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட மாத்திரை வாங்கி போட்டு வீட்டிலே இருந்துருவாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தவங்க இனிமேல் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்குவீங்க. உங்களுடைய தோற்றத்தில் புது பொலிவு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி மனதிலையும் மாற்றம் அப்படிங்கிறது வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 குரு பகவானோட பார்வை மிக சிறப்பாக. குரு பகவானோட 9ஆம் பார்வை ராசிக்கு 3ஆம் இடத்துல கிடைக்குது. 3ஆம் இடத்துல கிடைக்கிறது ரொம்ப சிறப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம். ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமா, இதை செஞ்சால் லாபம் வருமா நஷ்டம் வருமா, இது அப்படி ஆகுமா இப்படி ஆகுமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஒரு தெளிவு அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சிகள் ஸ்தானம். இந்த குரு பகவானோட 3ஆம் இடத்து பார்வையால் நீங்கள் எந்த அளவு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவு வெற்றி அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களை ரெஸ்ட் எடுக்கவே விடமாட்டார் குரு பகவான். அந்த அளவு உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது இருக்கும். முயற்சிகளும் பலிதமாகும். உங்களுக்கு தொழிலெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ராகு பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போறாரு. அப்போ 3ஆம் இடம் அப்படிங்கிறது ராகுவுக்கு சிறப்பான இடம். நீங்கள் எடுக்கக்கூடிய நியாயமான முயற்சிக்கு அனைத்து வழிகளிலும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பாரு. என்ன சொல்லியிருக்காங்க? நியாயமான முயற்சிக்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அது நியாயமாக இருக்கணும்.
நேர்மையாக இருக்கணும். அடுத்தவர்களுக்கு நம்மளால் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படி இருந்து நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த முயற்சி கண்டிப்பாக வெற்றியில் முடியும். கேது வந்து 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது தாய் தந்தையை குறிக்கக்கூடிய இடம். தாய் தந்தையை குறிக்கக்கூடிய இடத்துல கேது பகவான் வர்றதால அவர்களோட ஒரு இணக்கமான சூழல் அப்படிங்கிறது இருக்காது. தாய் தந்தையருக்கும் உங்களுக்கும் இடையில பிரச்சனை அப்படிங்கிறது வரலாம், வாக்குவாதம் வரலாம். இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும் இல்லையா? நீங்கள் வந்து ஒரு படிக்கிற பிள்ளைங்க இல்லை வேலை செய்யக்கூடிய ஆண்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஹாஸ்டலில் போய் இருக்கலாம். கொஞ்சம் பிரிவு அப்படிங்கிறது தாய் தந்தையருக்கும் உங்களுக்கும் இருந்தது அப்படின்னா கேது பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கேது வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதால நினச்ச நேரத்துக்கு தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, ஓய்வு அப்படிங்கிறது கிடைக்காது. அப்படி ஒரு நிலைமையை இந்த கேது பகவான் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுப்பாரு. 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் உங்களோட இலக்குகளை அடைவதில் இந்த 2025ஆம் ஆண்டும் துணை புரியும். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும்.